அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி டக்குன்னு செய்கிற மாதிரி பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒன்று வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முட்டை 2 முட்டை எடுத்து கட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஷ்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. வேக வச்சதை நல்லா உருளைக்கிழங்கு வந்து கையிலே மசிச்சு கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட லம்ப்ஸ் இருக்காமல் நல்லா மசிச்சுக்கோங்க. இது வந்து ஷ்ரெட்டட் சிக்கனு. கொஞ்சோண்டு உப்பும் பிளாக் பெப்பரும் போட்டு சிக்கன் வேக வச்சு ஷ்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட கொஞ்சமாக மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். சீரக பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆரிகானோ ஆட் பண்ணிக்கோங்க. Onion powder, garlic powder add பண்ணிக்கோங்க. இது இல்லைனா நீங்கள் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இத்தாலியன் ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணால் அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக சீரக பொடியும் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் நான். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இதை அந்த சிக்கனு உருளைக்கிழங்கு வந்து நம்ம பைண்டிங்காக போட்டுக்கணும். எல்லாமே நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக கலந்து வச்சுக்கலாம். நம்ம இதை நம்ம ஃப்ரீஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு இதையே நம்ம வந்து பேட்டியாக கூட நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், கட்லட் மாதிரி. நான் அது கொஞ்சம் வந்து சிக்கனுக்குள்ளே எக்கு ஸ்டஃப் பண்ண போகிறேன். கொஞ்சம் சிக்கனை எடுத்துகிட்டு கையில் கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி கொஞ்சம் ஒட்டிக்கிறோம். ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃப்ளாட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு முட்டை வேக வச்சுருந்தோம்ல, அதை ஒரு பீஸ் எடுத்து நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த முட்டைக்கு பதிலாக நம்ம வந்து சீஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனில் சீஸ் வச்சுட்டு அதையும் நீங்கள் ஃப்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டும். நல்லா அந்த ரோல் பண்ணி கொடுத்துருங்க. அதே மாதிரி நம்ம எல்லாமே செஞ்சு வச்சுக்கலாம். இதை கூட நம்ம ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம இதை வந்து கட்லட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம். இதில் 1:3 நிறைய வெரைட்டிஸில் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரே ஒரு முட்டையை நான் 4ஆக கட் பண்ணி எடுத்திருக்கேன் நான். நீங்கள் 2ஆக கட் பண்ணி எடுத்துக்கலாம், கொஞ்சம் பெருசாக வரும், அவ்வளோதான். நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க, டைட்டாக சீல் பண்ணிடலாம். இல்லாட்டி நம்ம ஃப்ரை பண்ணும்போது வெளியில் வந்துடும், இல்லாட்டி எண்ணெய் குடிச்சிரும். அதனால பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன் ஒரு 10 to 15 minutes. அதுக்குள்ளே நான் வந்து முட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டேன். முட்டையில் கொஞ்சோண்டு பால் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு வந்து மைதாவில் டிப் பண்ணிக்கிட்டேன். மைதா இல்லாட்டி கார்ன்ஃப்ளவரில் நீங்கள் டிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முட்டை இருக்குல்ல, அந்த மிக்சரில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சைடும் நல்லா ஒட்டுற மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப்லேயே நம்ம வந்து இந்த ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 15 டேஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ எப்போ வேணுமோ அப்போ டீப் ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து இப்போ கோட் பண்ணி எடுத்தாச்சு. முட்டைக்கு பதிலாக நீங்கள் உள்ள சீஸ் வச்சும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஷ்ரெட்டட் சீஸ், மொசரல்லா சீஸ் இல்லாட்டி சீஸ் ஸ்டிக்கு அது மாதிரி வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லாமே நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதை ஃப்ரீசரில் இப்போ வச்சுருவேன் நான். ஈவினிங் தான் ஃப்ரை பண்ணணும். கொஞ்ச நேரம் கழித்து நான் ஃப்ரை பண்ண எடுத்துகிட்டேன். எண்ணெய் நான் வந்து ரொம்ப சுடு பண்ணலை, ஏன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்மளுக்கு உள்ளே இருக்க உருளைக்கிழங்கு சிக்கன் வந்து ஆல்ரெடி வெந்தது தான். ஜஸ்ட்டு நம்மளுக்கு இந்த கலர் சேஞ்ச் ஆனால் போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திருப்பி திருப்பி கொடுத்துக்கோங்க. சூப்பராக கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துக்கோங்க.
நம்மளோட சிக்கன் எக் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இது டொமேட்டோ சாஸு சர்வ் பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு, ஈவினிங்க்கு, இஃப்தாருக்கு கூட வச்சுருக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.